பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஆறாவது மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களை அற்புதமாய் அதிசயமாய் நடத்துவாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நாளிலே விசேஷவனமாய் தேர்தல் எண்ணிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது, அந்தந்த மையங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே தேர்தல் எண்ணிக்கையானது சுமூகமாய் நடக்கும்படியாக தேர்தல் அதிகாரிகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். விசேஷவனமாய் இந்த எண்ணிக்கையிலே சரியான முடிவை சொல்லும்படியாக, எல்லா விதமான தீமையான காரியங்கள் விலகும்படியாக விசேஷவனமாய் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேசத்துக்கு நல்ல தலைவரை தரும்படியாக ஜெபிப்போம். ஜெயம் கர்த்தரால் வருவதாக. இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இந்த நிமிடத்தில் ஜெபியுங்கள். ஆண்டவர் நல்ல பதிலை நல்ல தலைவரை தருவாராக. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். இது ஒரு தீர்க்கமான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பூமியில ரொம்ப நாள் நிலைத்திருக்கணும்னு சொல்லி எல்லாரும் விரும்புவாங்க. இதை பார்க்கிற நீங்கள் கூட ஆண்டவர் இந்த உலகத்தில் நம்மை வைத்திருக்கிறார், கடைசி வரை நல்லா வாழணும்னு சொல்லி விரும்புவோம். ஆனால் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க வேண்டுமானால் ரெண்டு காரியத்தை இங்கே வாசிக்கிறோம். ஒன்று, தீமையை விட்டு விலக வேண்டும். தீமை செய்கிறவன் யார் என்று கேட்டால் பிசாசானவன். பிசாசு தான் தீமை செய்கிறான். அது மாத்திரமல்ல, தீமை செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான் என்று சொல்லி வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். அன்றைக்கு ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் சிறப்பாக எல்லாவற்றையும் உண்டாக்கி அதை படைத்து ஆதாம் ஏவாளை அங்கே வைத்தார். அவர்களுக்கு ஒரு கட்டளையிட்டார், தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாது என்று சொன்னார். ஆனால் அவர்கள் அந்த கனியை புசித்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? சர்ப்பத்தினுடைய வார்த்தைக்கு இணங்க. நல்லா இருந்த குடும்பத்துல ஒரு மூணாவது நபர் வந்ததுனால இவ்வளவு பெரிய காரியம் சம்பவித்தது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு சாத்தான் தீமை செய்தான். இன்றைக்கும் அநேக மனிதர்களை பார்க்கும்போது தீமை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் யாருக்கும் விரோதமாய் தீமை செய்யக்கூடாது. தீமை செய்கிறவர்களை விட்டு விலக வேண்டும். தீமை செய்கிறவர்களுக்கு நாம் அறிவுரை சொல்ல வேண்டும், இதை செய்யக்கூடாது என்று சொல்லி. குறிப்பாக தேவனுக்கு தீமை செய்யக்கூடாது, தேவனுடைய பிள்ளைகளுக்கு தீங்கு செய்யக்கூடாது. மிக முக்கியமாய் தேவ ஊழியக்காரங்களுக்கு விரோதமாய் தீமை செய்யக்கூடாது. இந்த கடைசி காலகட்டத்தில் அநேகர் தீமை செய்து கொண்டிருக்கின்றனர். எனவே நீங்களும் நானும் விழிப்போடு இருந்து தேவன் நம்மை வைத்திருக்கிற இடத்திலே நாம் அவரை மட்டும் பார்த்து வேத வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு நாம் செல்வோம் என்று சொன்னால் நிச்சயம் தேவன் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க கிருபை செய்வார். இரண்டாவதாக இங்கு சொல்லப்பட்டிருக்குது, நன்மை செய்ய வேண்டும். நீங்களும் நானும் நன்மை செய்யத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தாராம். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில பிறர்க்கு நன்மை செய்ய வேண்டும். நமக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய வாய்ப்பு இருந்தால் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். ஆகவே தான் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடு என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில நன்மை செய்வோம். நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு யாராவது நமக்கு விரோதமாக தீமை செய்து கொண்டிருந்தால் நாம் நன்மையை மட்டும் செய்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்க குடும்பத்துக்கு விரோதமா அநேகர் தீமை செஞ்சுட்டாங்க, என் வாழ்க்கையில நான் அவங்களுக்கு நன்மையே செய்ய முடியாது, அவங்கள மன்னிக்கவே முடியாது, அப்படிப்பட்ட ஒரு நினைவு உங்களுக்கு இருக்கலாம். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது, இயேசுவினுடைய வழி என்பது மன்னித்து வாழ்கிற வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அவர்கள் தான் கிறிஸ்துவை சார்ந்தவர்களாய் இருக்கிறார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையில இயேசுவை போல பிறர்க்கு நன்மை செய்வோம். குறிப்பாக நமக்கு விரோதமாக செயல்படுகிறவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இப்பொழுதும் இந்த காலை மன்னாவை கவனித்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த உலகத்தில் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. தங்களுடைய வாழ்க்கையில அநேக தீமையான காரியங்கள் வந்திருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் மன்னித்து கர்த்தருக்காய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. இவர்கள் வாழ்கின்ற நாட்களில் பிறருக்கு நன்மை செய்யணும் வேண்டும் ஆண்டவரே. இவர்களால் அநேகர் வாழ்ந்திருக்க வேண்டும் ஆண்டவரே. கர்த்தர் அப்படி செய்யப்படுற கிருபைக்க நன்றி. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தரை ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. சகல ஜனங்களிலும் கர்த்தர் மேன்மையாக வைப்பார் என்று ஜெபிக்கிறேன். விசேஷமாக இந்த நாளிலே ஆண்டவர் ஸ்தோத்திரம், நல்ல ஒரு பதிலை எங்களுக்கு தருவீராக என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் நினைத்திருக்கிறபடி நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. அப்படி செய்ய போற கிருபைக்கு நன்றி. பிரயாணம் பண்ணுகிறவருடைய பிரயாணத்தை வாக்கிய பண்ணுங்க, ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்வீராக. சரீர பலவீனத்தோடு காணப்படுகிறவர்களுக்கு கர்த்தர் சரீர பலவீனத்தை முற்றிலும் மாற்றி ஆரோக்கியத்தை வரப்படுகிற ஜெபிக்கிறேன். ஒரு சமாதானம் உண்டாகட்டும். இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியினுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறே. மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.